அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். என் பேர் புகழேந்தி. நிறைய பேருக்கு அரசியல்னா என்னன்னே தெரியாது. நம்ம எல்லாருமே சேர்ந்து யார் நம்ம நல்லா வழிபடுத்துவார்கள், யார் நம்ம நல்லா வழி நடத்துவார்கள்னு பார்த்து அவங்களுக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்குவாங்க. இப்போ நம்ம கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா சீமானுன்னு நான் சொல்லுவேன். ஏன் சீமான்னு கேட்டிங்கன்னா, அவர் விவசாயிகள் நம்ம முதுகெலும்பு மாதிரி சொல்லுவாங்க. முதுகெலும்பு ஏன்னா அவங்க கொடுக்குற பழங்களால் தான், அவங்க கொடுக்குற காய்கறி பழங்களால் தான் நம்மளுக்கு சக்தி வருது. இவங்க தான் கொஞ்சம் கெமிக்கல் தான் போடுறாங்க. ஆனால் இதுவே நீங்கள் கிராமத்துக்கு போனீங்கன்னா கெமிக்கல் தான் கொடுப்பாங்க. அதுவும் இதை கெமிக்கல் இல்லாமல் பண்ணால் நம்ம சாப்பிடாம உயிர் வாழ முடியாது. அது கூட அது மாதிரி தான் நம்ம கிராமத்து ஆள்கள் தான் பண்ணி கொடுக்குறாங்க நம்மளுக்கு. அதால் தான் நம்ம முதுகெலும்புன்னு சொல்லுவாங்க. நான் என்ன சொல்லுவேன்னா, மைக்கு சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க சீமான். ஏன்னா நம்ம விவசாயிகள் எல்லாருக்குமே உதவி பண்ணுறது நம்ம சீமான் தான், மைக்கு சின்னம். அவர் என் கருத்து அப்படிதான், முதுகெலும்புன்ற சொல்றவங்க அவங்க பண்ணுற அவர் வந்து எப்படி சொல்கிறது, அவர் வந்து எது பண்ணுறதால தான் நம்ம சாப்பிட முடியுது. இன்னொன்று என்னதுன்னா, நீங்கள் அவர் பேச்சு நிறைய கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன இருக்குன்னா, நாம் தமிழர் தான் அவர் ஆரமே வைப்பார். நாம் தமிழர், நாம் தமிழர் அவர் ஏன்னா நம் தமிழர் நிறைய பேர் இங்கிலீஷ் கற்றுக்கினா தான் வாழ முடியும். ஆனால் தமிழ்நாட்டே வந்து நிறைய பேர் சாதிச்சவங்க இருக்காங்க. அது மாதிரி நம்ம தமிழ் மொழியை வச்சுக்கிட்டே சாதிக்கலாம்னு அவர் சொல்கிறாரு. ஆமாம், இங்கிலீஷ் தான் நீ கற்றுக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் தமிழர், ஆமாம், நம்ம சேர்ந்து ஒரு நல்ல தலைவர் தேர்ந்தெடுக்கிறது நல்லா பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா சீமான். நம் தமிழார் ஒருத்தர் பிரதமர் ஆனால் எப்படி இருக்கும் நீங்கள் யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி அப்போ நீங்கள் எல்லாருமே சீமானுக்கு ஓட்டு போடுங்க, எல்லாருமே சேர்ந்து சீமானுக்கு ஓட்டு போடுங்க. அதுக்காக தான் நம்ம இந்த ஆளுமை சேனலே ஓப்பன் பண்ணியிருக்கோம். நம்ம தீர்ப்பு சீமான். சரி, ஒரே நிமிஷம். அதாவது வந்து எப்படி சொல்றது, சீமான் இந்த ஆளுமை சேனலுக்கு இதால் தான் நம்ம இந்த ஆளுமை சேனலை யூஸ் பண்ணுறோம். அவ்வளோதான், முடிஞ்சு விட்டது. நன்றி. வணக்கம்.